ஆதிரா ஆதியின் நம்பரை பதிவேற்றிக் கொண்டு வாட்ஸ்அப்பில் வேற பொம்பளையோட அலையிற, உன்னோட வாழ புடிக்கலை, விவாகரத்து வேணும் என்று டைப் செய்து ச்ச கொஞ்சம் அநாகரிகமாக இருக்கு என்று சொல்லி அந்த மெசேஜ் அழித்தாள். ஆதிரா வெறுமனே எனக்கு விவாகரத்து வேணும், உங்களுக்கு ஒரு நாள் டைம் என்று டைப் செய்து அனுப்பினாள். ஆதி போனில் வெளிச்சம் வர எடுத்து பார்த்தான். மொட்டையாக விவாகரத்து கோரி வந்த மெசேஜ் பார்த்து எனக்கே டைம் கொடுக்கறாளா, யாரது என்று டைப் செய்து அனுப்பினான். ஆதி போனில் ரொம்ப நேரமாக டைப்பிங் என்று காட்டியது. ஆதிரா உன்னிடம் உன்னோட பக்கத்து வீட்டுக்காரியா விவாகரத்து கேப்பா, முட்டாள் என்று ஒரு சில கெட்ட வார்த்தைகளை டைப் செய்து அழித்துவிட்டு ஆதிரை செல்வி என்று அனுப்பினாள். ஆதி இவ்வளவு நேரமா பேரை டைப் செய்துட்டு இருந்தாளா, வேற என்னவோ டைப் செய்துவிட்டு அழித்திருக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். ஆதி அவளை மேலும் உசுப்பேற்ற ஏன் வேற யாரையாவது காதலிக்கிறாயா? உடனே பதில் வந்தது எஸ். ஆமென்று சொன்னால் கண்டிப்பாக விவாகரத்து கொடுத்து விடுவான் என்று நம்பினாள். ஆதிக்கு தான் லாஸ். என்ன இவள் சட்டென்று சொல்லிவிட்டாள், எப்படி சமாளிக்க? சரி என்று பதிலளித்தான். ஆதிரா thanks என்று அனுப்ப ஆதி நாளைக்கு காலையில் ஆபீஸ் வந்து பாரு என்று அனுப்பினான். ஆதிரா அதிர்ந்தாள். நாளைக்கு இவனை நேரில் பார்த்தால் என்னவாகும்? வேண்டாம். ஆதிரா எதுவாக இருந்தாலும் ராபின் அங்கிள் கிட்ட சொல்லுங்க, நான் வர முடியாது, எனக்கு கிளாஸ் இருக்கு. ஆதி டென்ஷன் ஆனான். அப்போ நம்ம கல்யாணம் செய்து வைத்தது எங்க தாத்தா தான், அவரை பார்த்து அனுமதி வாங்கிட்டு வா, அவர் சொன்னா நான் உடனே கையெழுத்து போட்டுடுவேன். ஆதிரா அவர் எங்கே இருக்கார்? ஆதி அமெரிக்கா மியாமி என்று அனுப்பிவிட்டு போனை தூக்கி எறிந்தான். ஆதிரா thanks என்று சொல்லி தூக்கி எறிந்தாள். இவனை டிவோர்ஸ் பண்ண இவனோட தாத்தங்கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா? என்னடா உலகம் இது, கம்முன்னு அந்த கிழவனை கல்யாணம் செய்திருக்கலாம். அங்கு ஆதியோ இவளை கல்யாணம் செய்துட்டு ரெண்டு வருஷமா முகத்தை கூட காட்டாம இருந்திருக்கிறேன். அவள் கோபப்படுவதில் தவறில்லை. அவளிடம் அமர்ந்து பேச வேண்டும். நிஜமாவே வேற யாரையாவது விரும்பினாள் என்றால் விலகிவிட வேண்டும். இல்லை விவாகரத்துக்காக பொய் சொல்கிறாள் என்றால் இவளை சமாதானம் செய்து இரண்டு வருடம் விட்டு போன வாழ்க்கைக்கு பல மடங்கு கொடுத்து ஈடு செய்ய வேண்டும். ஆதி போன் அடித்தான். அங்கிள். ராபின் சொல்லுங்க ஆதி. ஆதி ஆதிரா இருக்காளா?
ராபின் இல்லை, கொஞ்ச நாளா அவள் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கிறாள். வரச் சொல்லணுமா? ஆதி மனதில் அவளை எப்படி பார்க்கப் போறேன்? ரெண்டு வருசமா எங்கே போனேன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்? அவள் கண்களை பார்த்து என்ன பேசப் போறேன்? ச்ச, இவ்வளவு நாள் வேலை வேலைன்னு அலைஞ்சது தப்பு. ஆதிக்கு அவள் முகத்தை நினைவு படுத்திக் கொண்டான். நீண்ட தலைமுடி, அழகிய நெற்றி, அதில் நிறைந்த சிவப்பில் பொட்டு. நேர்த்தியான மூக்கு, அதில் சிறிய பூ போல மின்னிய மூக்குத்தி, ஜொலித்த காதுகளுக்கு அலங்காரமாக ஜிமிக்கி, குங்குமத்தில் நனைத்து எடுத்தது போன்ற உதடு, காலண்டரில் இருக்கும் தெய்வ பெண் போல சிக்கென்று உடுத்திய சீலை. அவள் பூ உலகில் வாழும் தேவதை. ராபின் போன் அமைதியானதைக் கண்டு ஆதி என்றாள். ஆதி சுய நினைவுக்கு வந்து வேண்டாம். அங்கிள். ராபின் ஆதி ஒரு விஷயம். செல்வி தாத்தாவை பார்க்க போகணும்னு சொல்லறா என்ன செய்யட்டும்? ஆதி டிக்கெட் போட்டு கொடுங்க. அவ பத்திரமா போயிட்டு வராளான்னு பார்த்துக்கோங்க என்று சொல்லி வைத்தான். ஆதி என்னை டிவோர்ஸ் செய்ய அவ்வளவு அவசரமா? முதல் முறையாக தன்னை ஒருத்தி இவ்வளவு வெறுக்கிறாள் என்பதை உணர்ந்தான். அவளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் வேர்விட ஆரம்பித்தது. ஆதி கிளம்பி ஆதிராவை குடி வைத்திருந்த வீட்டுக்கு வந்தான். ஆதி அங்கிள் எனக்கு ஒரு ரூம் ரெடி செய்திடுங்க. அவர் ஆட்களை விட்டு ஆதிக்கு ரூம் தயார் செய்துவிட்டு செல்வியை கூப்பிடட்டுமா? ஆதி வேண்டாம் அங்கிள், அவளே வருவாளா? ராபின் எப்பாவது வருவா. ஆதி அவளா வரும்போது வரட்டும். ஆதி ஆதிராவின் அறைக்கு சென்றான். அங்கு ஒன்றுமே இல்லை. சில உடைகள் மட்டும் உள்ளே மடித்து வைக்கப்பட்டு இருந்தன. எல்லாமே ஜீன்ஸ் பேண்ட் சட்டை மட்டும் இருந்தது. என்னோட பொண்டாட்டி இதுதான் உடுத்துவாளா? இல்லை எப்பாவது இப்படி ட்ரெஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அவள் அழகுக்கு இப்படிப்பட்ட உடையை விட நம்ம கலாச்சார உடைதான் நல்லா சூட்டாகும் என்று நினைத்து கொண்டான். கார்த்திக் காலேஜில் மச்சான் மாரத்தான் போட்டி நாம போகலாமா? ஆதி அட போடா போர். அப்போது அங்கே அதானே பார்த்தேன் சில பேருக்கு போட்டினா பயம் போல இருக்கு. குரல் வந்த திசையை நோக்கி பார்த்தாள் ஆதிரா. ஆதிரா ஐயோ இந்த மூஞ்சி எல்லாம் என்னை கலாய்க்குதே என்று அவளை நெருங்கி என்னை பத்தி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு. மஞ்சு அத்தை மகள் என்ன உண்மையை சொன்னா நடுங்குதோ? ஆதிரா மூஞ்சு ஓடி போயிடு. மஞ்சு மஞ்சு. ஆதிரா ஆமா மூஞ்சு. மஞ்சு பேச்சை மாத்தாதே பெட் வச்சுக்கலாமா? ஆதிரா என்ன பெட்?
மஞ்சு நீ ஜெயிச்சா இங்கே கிரவுண்டுல எல்லோருக்கும் முன்னாடி மன்னிப்பு பாட்டு பாடறேன். ஆனா நான் ஜெயிச்சா நான் சொல்வதை செய்யணும். ஆதிரா ஓ பார்த்துக்கலாம் பெட். மீனு ஏய் அவ ஏதாவது வில்லங்கமா கேட்கப் போறா. ஆதிரா தோத்தாதானே அவ பாட்டு கேட்க தயாரா இரு. ஆதிரா கார்த்தியிடம் பேரை எழுதிக்கோடா. கார்த்திக் நானும் தான். ஆதிரா நாம ஜெயிக்கிறோம். மஞ்சு மனதில் போடி போ, போன மாரத்தான்ல ஜெயிச்ச ஆளும் இதில் பேர் கொடுத்திருக்கான். நீ தோற்க போற, என்கிட்ட வசமா மாட்ட போற. மாரத்தான் நடக்கும் நாளில் குரு ஆபீஸில் சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல மாரத்தான் போட்டி ஆரம்பிக்க போகுது, நீங்க லைவ் பார்க்கறீங்களா? ஆதி போடு என்றதும் டிவியில் ஷார்ட்ஸ் டி-சர்ட் போட்டு ஆதிரா தோன்றினாள். ஆதி இவ? குரு சார் போட்டியில் இவங்களும் இருக்காங்க. ஆதி உன்னோட ஆளை அரைகுறை டிரஸ்ல பார்க்க என்னை கூட சேர்த்துக்கற இல்ல? குரு கொஞ்சம் குரலை உயர்த்தி சார் தப்பா பேசாதீங்க. ஆதி என்னடா சவுண்ட் அதிகமா இருக்கு? குரு சார் உங்க பொண்டாட்டியை நான் சைட் அடிக்கிறேன்னு சொல்லறீங்களே உங்களுக்கே நியாயமா? எதுக்கு மிஸ்ஸஸ் ஆதி என்னோட வாயை கட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஆதி வெளியே போடா. குரு ஆதி சொல்வதை கண்டு கொள்ளாமல் டிவியில் வைத்த கண் நகர்த்தாமல் நின்றான். ஆதி எரிச்சலாக அவனை பார்த்து டிவியை பார்த்தான். போட்டி துவங்க ஆதிரா நடக்க ஆரம்பித்தாள். ஓடும் தூரம் பத்து கிலோமீட்டராக வரையறுக்கப்பட்டு இருந்தது. இருபது நிமிடங்களில் வேக நடை போட்டாள். அவளே முதலில் இருந்தாள். நந்து மூன்றாவது கிலோமீட்டரில் மூச்சு வாங்கி நின்றான். கார்த்திக் மற்றும் ஆதிரா முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். ஆதிக்கு ஏனோ அவள் மேல் திடீரென ஆர்வம் அதிகரித்தது. நிஜமாவே ஜெயித்து விடுவாளோ என்று யோசித்தான். இந்த பெண் கொஞ்சம் முரட்டுத்தனமான கோபக்காரி. இன்று ஒரு அத்லட். வேற என்னவெல்லாம் இவளுக்குள் வைத்திருக்கிறாளோ? குரு சார் கூட ஆர்வமா பார்க்கிற மாதிரி இருக்கு. ஆதி அவனை முறைத்தான். கடைசி ஐநூறு மீட்டர் தொலைவு இருக்கும் போது கார்த்திக் விழுந்தான். முன்னே சென்ற ஆதிரா திரும்பி கார்த்திக்கிடம் ஓடி வந்து அவனை எழுப்பி வா கார்த்திக் முடிச்சிடலாம். கார்த்திக் முழங்கால் காயமாகி ரத்தம் வர மச்சான் முடியலடா நீ போ. அதற்குள் வேறு ஒருத்தர் முன்னேற டேய் வாடா என்று அவன் கையை பிடித்து ஓடினாள். பின்னால் கார்த்திக் தடுமாறி அவளுடன் ஓட கூட்டம் ஆர்ப்பரித்தது. முதலில் வந்த ஆளை விட ஆதிராவுக்கு ஊக்கம் அதிகமாக கிடைத்தது. ஆதிரா மூன்றாவதாகவும் கார்த்திக் நான்காவதாகவும் போட்டியை முடித்தனர்.
இதை பார்த்த ஆதி மனதில் அவளை பாராட்டும் எண்ணம் இருந்தாலும் ச்ச இந்த மூஞ்சிக்கெல்லாம் நான் பரிசு கொடுக்க மாட்டேன். குரு சார் இது ஒரு சேரிட்டி நிகழ்ச்சி. நீங்க இப்படி பின்வாங்க கூடாது. வேணும்னா மூன்றாவது பரிசு மட்டும் நான் கொடுக்கறேன். ஆதி உன்னோட லவ்வருக்கு நீ கொடுக்க விரும்பறே. சபாஷ் வெல்லம் காய்ச்சறது ஒருத்தன் விரல் சப்புவது இன்னொருத்தன். குரு சார் உங்களுக்கு சங்கடமா இருந்தா தான் சொன்னேன். நீங்களே கொடுங்களேன் யார் வேண்டாம்னு சொல்றது. ஆதி அந்த பொண்ணு முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்னு சபதம் எடுத்திருக்கேன். நரேஷ்காக வேற வழியில்லை நான் போறேன். நீயே உன்னோட லவ்வருக்கு பரிசு கொடுத்துடு.